செந்தில் பாலாஜி பொன்முடியை பற்றியது. ஒரு வழியாக செந்தில் பாலாஜியை stalin மாற்றிட்டார். எவ்வளவு காப்பாற்றினார். அதாவது டாஸ்மாக்கில் வாங்கின அத்தனை லஞ்சத்துக்கும் stalin உக்கு பங்கு சரியாக கொடுத்ததுனால stalin உயிரை கொடுத்து காப்பாற்றினார். முத முதல்ல பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை கைது பண்ணின உடனேயே கவர்னர் அவரை டிஸ்மிஸ் செய்தார். ஆனால் அங்கேருந்து மோடியும் அமித்ஷாவும் ஏன் டிஸ்மிஸ் செஞ்சீங்க, ரத்து பண்ணுங்கன்னாங்க. அப்புறம் அமித்ஷா ரத்து பண்ணார். உடனே stalin உக்கு குளிர் விட்டு போச்சு. இப்போ செந்தில் பாலாஜியை டிஸ்மிஸ் பண்ணதுக்கு மத்திய அரசாங்கமே ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்ட்டு அடுத்து என்ன பண்ணார், கைது பண்ணின உடனே அவரை லாக்கா இல்லாத அமைச்சராக மாற்றினார். லாக்கா இல்லாத அமைச்சராக மாற்றி அனுப்புனதுக்கு கவர்னர் கையெழுத்தே போடலை. ஆனால் stalin அவரையே ஆர்டர் போட்டார். மிக மிக அதாவது அரசியல் சட்டத்தில் இல்லாத ஒரு இது, இவரே ஆர்டர் போட்டார். மத்திய அரசாங்கம் அதுக்கும் வாயை திறக்கலை. உடனே லாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தார் செந்தில் பாலாஜி. அப்புறம்தான் சுப்ரீம் கோர்ட்டு பெயிலு கேட்கும்போது, ஜாமீன் கேட்கும்போது மந்திரியாக இருக்கீங்க கொடுக்க முடியாதுன்னாங்க. உடனே மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு ஜமீனை வாங்கி இரண்டாவது நாளும் மந்திரியானார். அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனைகள் வந்து கடைசி சுப்ரீம் கோர்ட்டு பெயிலு வேணுமா பதவி வேணுமான்னு கேட்டாங்க. அதுவரை இழுத்து இதாகி கடைசியில் இப்போ வேறு வழி இல்லை, எனக்கு வந்து பெயிலு தான் வேணும், ஜாமீன் தான் வேணும் அப்படின்னு ஒரு வழியாக சொல்லி நேற்று stalin அவரை பதவியிலிருந்து மாற்றி அவருக்கு பதிலாக வேறு ஒரு ரெண்டு மந்திரிக்கிட்ட அவர் லாக்காவை பிரித்து கொடுத்துருக்கார். இந்த அளவுக்கு செந்தில் பாலாஜியை ஏற்கனவே கவர்னரு அவருக்கு முடியாதுன்னார், அவருக்கு லாக்கா இல்லாத மந்திரி கொடுக்க முடியாதுன்னார். அவர் ஜெயிலுக்கு போகணுன்னு அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணார். அப்போவே stalin உணர்ந்திருக்கணும், எதுக்கு இவ்வளோ பிரச்சனை, ஜெயிலுக்கு போயிட்டார், ஜெயிலுக்கு போனால் ஒரு மந்திரியை திருப்பி நம்ம இலாக்கா இல்லாத மந்திரியாக்குனா பல பிரச்சனைகளை உருவாக்குமே. இல்லை திரும்பி அவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஜாமீன் கொடுத்ததுக்கப்புறம் 2 நாளில் மந்திரி ஆக்கலாமா? ஒரு அடிப்படை அறிவு, அதாவது கல்வி அறிவு ஒன்றுமே இல்லாத ஒரு முதலமைச்சர் கூட இதை செய்ய மாட்டாங்க. இவ்வளவு என்னமோ லீகல் டீம்னு வெக்கம் இல்லாமல் 5 ஸ்டார் ஹோட்டலில் பார்ட்டி கொடுக்குறாரு. இவருடைய லீகல் டீம், உங்கள் லீகல் டீமெல்லாம் எங்கே போனான்? யோ, ஜாமீன் அவர் வாங்கினதே பதவி இல்லை, மந்திரி பதவி இல்லை, ராஜினாமா பண்ணி தான் வாங்கியிருக்காரு, திருப்பி மந்திரி ஆக்கக்கூடாதுன்னு சொன்னால் நான் உங்கள் லீகல் டீமு இல்லை சொல்லி உங்களுக்கு உரைக்கலையா? இவ்வளவு கேவலப்பட்டு இவ்வளவு இது பண்ணி செந்தில் பாலாஜிக்கு தூக்கி பிடிச்சி இவ்வளவு அசிங்கம் பண்ணி வந்து திருப்பி இருந்து மந்திரி பதவி மந்திரியை மாற்றுறது யாருக்கு கேவலம்? உங்களுக்கு தான் கேவலம். காரி துப்புறான் அவ்வளவு பேர். அடுத்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் பயங்கரமான இது வாக்குவாதம் நடந்தது. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவங்க இடி இன்னுமே இவருக்கு வேறு பதவி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது சொன்னது ரைட். stalin என்ன பண்ணுவார், நீ மந்திரியாக தானே இருக்கக்கூடாதுன்னு வாரிய தலைவராகிறேன்னு ஒரு வாரியத்துக்கு தலைவராக்குவார், செய்வார். அதனால் என்ன பண்ணிட்டாங்க இவங்க, வாரிய தலைவர் ஆக்கினாலும் ஆக்கிடுவாங்கன்ட்டு எந்த பதவியும் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. வருங்காலத்தில் அடுத்த எலெக்ஷனில் நின்னா கூட அவருக்கு பதவி கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் இப்படித்தான் மதுவிலக்கு இதில் வந்து ஒரு ஊழலில் மாட்டிக்கிட்டார், 100 கோடி. அப்போ அவருக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது சுப்ரீம் கோர்ட்டு செக்ரட்டரியேட் பக்கமே போகக்கூடாதுன்னாங்க, தலைமைச் செயலகத்துக்கே போகக்கூடாதுன்னாங்க. அதே மாதிரி இவருக்கு கொடுங்கன்னாங்க. அதை சுப்ரீம் கோர்ட்டு ஒத்துக்கலை. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுக்காங்கன்னா அவர் தான் கட்சிக்கு தலைவர். அவர் அங்கே போனாங்கன்னா மற்ற மந்திரிகள்லாம் அவருக்கு இது பண்ணுவாங்க, இவருக்கு நினச்சதை சாதிப்பார், அதனால நீ போகக்கூடாது, உன் மேலே ஊழல் வழக்கு இருக்குன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. செந்தில் பாலாஜி சாதாரண மந்திரி தானே, இவங்க கேட்டதே தப்பு, அப்படி கொடுக்க மாட்டாங்க. அடுத்த எலெக்ஷனில் ஜெயிச்சா கூட மந்திரி ஆகக்கூடாதுன்னு இப்போவே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்து ஒரு பதவி கொடுத்தாங்கன்னு வைங்க, உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பாருங்கள், மந்திரி பதவியை வந்து இது பண்ணிட்டு மறுபடியும் ஒரு பதவி கொடுத்து விட்டார், இவர் சாட்சிகளை கலைப்பார்னு அப்போ கேட்கணும். இல்லை அடுத்து 26 வந்து 26ல் அவங்க ஜெயிக்க போகிறதில்ல, எடப்பாடி ஒழுங்காக இருந்தாருன்னா அவங்க ஜெயிக்க போகிறதில்ல, எலெக்ஷன் வரை எடப்பாடி ஒழுங்காக இருக்கணும், இருந்தால் அவங்க ஜெயிக்க போகிறதில்ல. ஒருவேளை அப்படி ஜெயிச்சு ஒரு மந்திரி ஆக்குனா அப்போ தான் நீங்கள் போய் போடணும், பாருங்கள் அவர் பெயிலில் இருக்கார், மறுபடியும் அவர் கொடுக்கக்கூடாதுன்னு போடணும். இப்போவே வந்துக்கிட்டு அடுத்த எலெக்ஷனில் ஜெயிச்சா கூட போடக்கூடாதுன்னு கேட்குறது முட்டாள்தனம். அதனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, அதெல்லாம் முடியாதுப்பா சொன்னோம், ராஜினாமா பண்ணிட்டார், ஒத்துக்கிட்டார், சுப்ரீம் கோர்ட்டுக்கு மரியாதை கொடுத்துட்டாரு, சுப்ரீம் கோர்ட் ஆணையை இது பண்ணிட்டார், ஆணையை வந்து மதித்து விட்டார். அதனால் ஒன்றும் இல்லை, வழக்கை முடித்து வைக்கிறோம், அவ்வளோதான். இனி செந்தில் பாலாஜி மந்திரியாக முடியாது, அதுதான். அடுத்தது அவருடைய டாஸ்மாக்கை யாருக்கு கொடுக்குறதுன்னு stalin மிகப்பெரிய அளவில் யோசிச்சிருக்கார்.
மின்சாரத்தை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காரு. மின்சார இதை கொடுக்குறதுனா தங்கம் தென்னரசு வந்து ஏற்கனவே மின்சார இதாக இருந்தார் இவர் ஜெயிலில் இருக்கும்போது. அதனால் அவருக்கு ஒரு ஆசை. ஆனால் அதே இது பிடிஆர் வேறு எனக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. போட்டி வந்ததுனால stalin பிடிஆருக்கு கொடுக்கக்கூடாது, காட்டி கொடுத்தாரு, அதனால் கொடுக்கக்கூடாது. அதனால் தங்கம் தென்னரசும் கேட்குறாரு, நீங்களும் கேட்குறீங்க அப்படின்ட்டு அதை தூக்கி வேறு ஒரு மந்திரி சிவசங்கரம் அவனுக்கோ மந்திரியோ கொடுத்துட்டார். ஆனால் டாஸ்மாக்கை யாருக்கு கொடுக்குறதுங்கும்போது பெரிய பிரச்சனை ஆயிருக்கு. டாஸ்மாக்கை யாருக்கு வேணும்பா அப்படின்னு stalin கேட்டிருக்கோம். ஊர்வே வேணான்ட்டான், எந்த மந்திரியும் வேணான்ட்டுறான். ஸ்டாலினுக்கு ஒன்றும் புரியல, என்ன பணம் காய்க்கும் மரம் ஏன் ஏன் வேணாங்கிறாங்க? ஒரு நாளைக்கே பல கோடி சம்பாதிக்கலாமே, பல நூறு கோடி சம்பாதிக்கலாமே ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா 100 கோடிக்கு மேலே 100 கோடி, நான் வருஷத்துக்கு 47,500 கோடி மோசடி நடக்குதுன்னா நூற்றுக்கணக்கான கோடி மாதத்துக்கே வரும், 60-70 கோடி வரை வரும். ஆனால் யாரும் வேணாங்கிறான். அப்புறமா stalin ஏன் வேணாங்கிறேன்னா, சார் பணம் சம்பாதிக்கலாம் சார், எங்களையும் பிடிச்சி அமலாக்கத்துறையும் மறுபடியும் ஜெயிலில் போட்டுருவான், டாஸ்மாக்கை தொடவே பயமாக இருக்குது, டாஸ்மாக்கில் இப்போ 1000 கோடின்னு ஆரம்பிச்சிருக்கு, உயர்நீதிமன்றம் விசாரிக்க சொல்லிட்டான், நான் மந்திரியாக இருந்தால் என்னையை பிடிச்சி உள்ளே போட்டுருவான், அதனால் எங்களுக்கு மந்திரியே டாஸ்மாக்கே வேணான்ட்டான் அத்தனை ஒன்று. அப்புறம் கடைசி stalin வந்து முத்துசாமியை கூப்பிட்டு, அவர் எம்ஜிஆர் இதில் மந்திரி அதிமுகக்காரர், அவரை கூப்பிட்டு எனக்காக நீங்களாச்சும் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒன்று அவர் ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காரு, நான் வாங்கிக்கிறேன், ஆனால் இன்னமேல் ஒரு ஈடி வந்து 1000 கோடியை பிடிச்சிட்டான், இன்னுமே நான் மந்திரி ஆனதுலேருந்து ஒரு பைசா இதில் லஞ்சம் இது உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு. stalin வேறு வழி இல்லை, சரி மிகப்பெரிய நஷ்டம், சரி லஞ்சம் இதை கொடுக்க வேணாம், ஒழுங்காக பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னதுனால முத்துசாமி போய் எடுத்துக்கிட்டார். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர் கரூர் தொகுதியில் annamalai எதிர்த்து நின்னார், எதிர்த்து நின்று ஜெயிச்சார் திமுகவில், அவர் மந்திரியாக போடுங்கன்னார். ஆனால் அவர் ஓடிட்டார். அவர் சொல்லிட்டாராம் வேணாம்ப்பா, இந்த வேலையே வேணாம், நானும் ஜெயிலுக்கு போகணுமா, செந்தில் பாலாஜி கேட்டேன், நான் என்னையும் ஜெயிலுக்கு அனுப்ப பார்க்குறீங்களா, அந்த கதையை வேணான்ட்டாராம் அவர். அதனால் வேறு வழி இல்லாமல் செந்தில் பாலாஜியும் ஒதுங்கிக்கிட்டு இவர் முத்துசாமியை மட்டும் மந்திரியாக போட்டு ஓரளவு சமாளிச்சிருக்காரு. இதிலிருந்து தப்பிச்சோம். அடுத்தது பொன்முடி. பொன்முடி சைவம் வைஷ்ணவம் விலைமாது பேசிட்டார். அவர் பேசாத பேச்சே இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு கிராமத்துக்கு போய் ஏதோ வாய் விட்டு அவன் சேத்தள்ளி பின்னாடி அடிச்சுட்டான். அதுக்கப்புறம் ஓசின்னு சொல்லி பொம்பளைங்களை ரொம்ப கொச்சப்படுத்திட்டார். ஒரு எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு ஏதோ வேறு வழி இல்லையே அப்படின்னு stalin வந்து சைவ வைணவம் இதை வந்து கேட்டுட்டு, அப்போ கூட ஸ்டாலினுக்கு மாற்றுறது ஐடியா இல்லை பொன்முடி. நான் அவரும் பணம் பக்காவாக இவங்க அப்பாவுக்கும் கொடுப்பாரு, இவருக்கும் கொடுப்பாரு, அதனால் மாற்ற ஐடியா இல்லை. ஆனால் கிச்சன் கேபினட் அந்த அம்மா துர்கா stalin ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க, நான் ஏங்க ஒருவே ஓட்டு போட மாட்டாங்க, சாமியை கும்பிட்றவன் ஒழுங்காக அவரை மாற்றுங்கன்ட்டாங்க. stalin என்ன இப்படி சொல்கிறேன், அதெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, பொன்முடியை மாற்றி தான் ஆகணுன்ட்டார். மீற முடியலை, ஏன்னா சாமி அவங்க தானே கும்பிட்றாங்க, stalin வந்து முதலமைச்சராக தொடரணும்னு அவங்க தான் கும்பிட்றாங்க. சில விஷயங்கள்லாம் stalin தப்பிக்கிறாரு. அது என்ன நினைக்கிறாரு, நம்ம மனைவி கும்பிட்ற சாமி தான் காரணம், அதனால் மனைவியை பாய்ச்சிக்க கூடாது, அப்புறம் சாமி கும்பிட்றது நிறுத்தினா எல்லாம் கூண்டு குடும்பத்தோடு ஜெயிலுக்கு போயிடும் அப்படின்ட்டு மனைவி சொல்லே மந்திரம், நீ சொன்னால் சரி, பொன்முடி காலி. இப்படித்தான் பொன்முடி காலியாக இருக்குது, ஸ்டாலினாக மாற்றலை. பொன்முடி வந்து ஸ்டாலினை பார்க்கணுன்னு வந்து நின்று இருக்கார், பார்க்க விரும்பவில்லைன்னு அனுப்பிட்டாராம். ரொம்ப பொன்முடி ரொம்ப கோபமாயி, நான் என்னென்னமோ பண்ணனே, பக்கா கொள்ளையெல்லாம் அடித்து லஞ்சம்லாம் வாங்கி 3 வருஷம் ஜெயில் கொடுத்தாங்க, அப்போ கூட நீங்கள் என்ன மாற்றலையே, நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் எத்தனை கோடி செலவு பண்ணேன், நீங்கள் மந்திரியை மாற்றுறதா இருந்தால் அத்தனை கோடி வேஸ்ட்டு தானே, நான் ஏன் செலவு பண்ணணும்? செலவு பண்ணி கவர்னரு என்னை மந்திரியாக எடுக்க மாட்டேன்ட்டார். அதுக்கு மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இவ்வளவு கஷ்டப்பட்டு இத்தனை கோடிகளை செலவு பண்ணி மந்திரியாக வந்தால் ஏதோ சைவத்தையும் வைணவத்தையும் பேசணும்னு ஈவேரா பேசாத பேச்சையாக நான் பேசிட்டேன். உங்கள் அப்பா வந்து இந்து என்றால் திருடன்னார், அவர் பேசாத பேச்சையாக பேசிட்டேன். உங்கள் உதயநிதி வந்துக்கிட்டு உங்களுக்கு இதை பற்றிக்கிட்டு சனாதனத்தை பற்றி அசிங்கமாக பேசினார். அவங்கள மாதிரி தானே நான் பேசினேன், உங்களை நம்பி தானே பேசினேன், அதனால் உங்களை சந்திக்கணுன்ட்டாராம். அவர் இல்லை இல்லை, கிச்சன் கேபினட் உத்தரவு, உங்களை பார்க்கவே முடியாது, நீங்கள் காலி மந்திரி பதவியை விட்டு அப்படின்ட்டாங்க. சரி, மந்திரி பதவி விட்டு காலின்னு 2 பேர்த்தையும் அனுப்பிட்டு கவர்னர் எவ்வளோ சொன்னார், அந்த ஆளை மந்திரி எடுக்க மாட்டேன்னு சொன்னார்ல. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்களே stalin, அவர் தான் 2 பேரும் மாற்ற செந்தில் பாலாஜியை டிஸ்மிஸ் பண்ணார், பொன்முடியை மந்திரியாகவே எடுக்க முடியாதுன்னாரு. அவர் பேச்சை கேட்டிருந்த இப்போ கடைசி அவர் இது ரூட்டுக்கே வந்து நின்றுட்டிங்களே, 2 பேர்த்தையும் இது பண்ணிட்டீங்க.